Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மசால் பொடி அரைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, எங்கள் வீட்டில் ஒரே ஒரு மசால் பொடி தான். அதுதான் சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்கு, கறி குழம்புக்கு, மீன் குழம்புக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு பொடி தான். அந்த பொடி எப்படி அரைக்கிறேன்றதை காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காய வச்சிருக்க பொருளெல்லாம் நான் ஒரு தடவை காமிக்கிறேன் வாங்க. வெயில் காலத்தில் கூட மசால் பொடி அரைச்சிடலாங்க. ஆனால் இந்த குளிர்காலத்தில் மசால் பொடி அரைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா வெயிலே வர மாட்டுது. இன்றைக்கி தான் என்னமோ வெயில் அடிச்சிச்சு. நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், நான் எப்படி காய வச்சுருக்கேன்னு. இங்கே பாருங்கள், வத்தல்லாம் இந்த மாதிரி நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து இப்படி உடைச்சாலே இப்படி உடையணும், அந்த மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், சவுண்டு கேட்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். வத்தல்லாம் காஞ்சிருச்சு. இது மஞ்சள், இது பெருஞ்சீரகம், இது சின்ன சீரகம், இது துவரம் பருப்பு, இது கருவேப்பிலை கொஞ்சம், இது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு, இது மிளகு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் மல்லி. இதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு தடவை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம அரைக்க போகலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க இப்போ மல்லியை கொட்டலாம். மல்லி வறுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வாசமாக வரும். அதிலே தெரிஞ்சுக்கலாம் நம்ம நல்லா மல்லியை வறுத்தாச்சுன்னு. இப்போ பாருங்கள், மல்லி வறுத்துட்டு இருக்கோம். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புளி குழம்புக்கு ஒரு பொடி, சாம்பாருக்கு ஒரு பொடி, கறி குழம்புக்கு ஒரு பொடி அப்படிலாம் யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள்லாம் ஒரே பொடி தாங்க, எல்லா குழம்புக்கும் இந்த பொடி மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். கறி குழம்பா இருந்தாலும் சரி, புளி குழம்பா இருந்தாலும் சரி, ஈஸியாகவும் இருக்குங்க, வேலையும் முடிஞ்சு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி ஸ்மெல் வந்துருச்சு. நம்ம வந்து மல்லியை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பக்கெட்டில் எடுத்து வச்சிடலாம். மல்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி எடுத்து இந்த பாக்ஸ்குள்ளே போட்டுக்கலாம். நம்ம எதை அரைக்க போகிறோமோ அந்த பாக்ஸை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சாதான் வண்டெல்லாம் வைக்காது. அதுக்காண்டி இதை எடுத்துக்கலாம். இந்த பாக்ஸில் தான் எடுத்து வைக்க போகிறேன். இதை அப்படியே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, கடலப்பருப்பே வறுத்துடலாம்.
எல்லாத்தையும் அப்படியே நம்ம வறுத்து வறுத்து போட்டால் தான் அது கொஞ்ச நாளைக்கு வண்டு வைக்காமல் இருக்கும். எப்படி இருந்தாலும் இந்த மசால் பொடி வந்து நம்மளுக்கு ஆறு மாதத்துக்கு வரும். அதனால் எல்லாத்தையும் வறுத்து போடுறது தான் நல்லது. துவரம்பருப்பு எல்லாமே நூறு நூறு கிராமு. மல்லி மட்டும் அரை கிலோ, வத்தல் அரை கிலோ. இந்த மாதிரி பெரிய வடத்தாச்சியாக இருந்தால் தான் உங்களுக்கு வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ தான் நல்லா கிண்ட முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா சீரகமும் வறுத்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம். எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். ஏன்னா ஹையில் வச்சோம்னா கருகி போயிடும். அதனால் சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகு. அரை கிலோவுக்கு நம்ம எவ்வளோ அரைக்கிறோமோ அதுதான் இன்றைக்கி நம்ம அரைக்கிறோம். அதனால மிளகு வந்து நம்ம ரொம்ப எடுத்தோம்னா காரமாக இருக்கும். அதனால இருபத்தஞ்சி மிளகு தான் எடுக்கிறோம். இருபத்தஞ்சி கிராம் மிளகு தான் எடுக்கிறோம். இப்போ மிளகு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை பாதி காஞ்சிருக்கு, பாதி காயலை. அதனால இதையும் அடுப்பில் நம்ம போட்டுடலாம். கருவேப்பிலை எதுக்கு போடுறோன்னா, கருவேப்பிலை நல்லா வாசமாக இருக்கும் குழம்புக்கு, அதனால கருவேப்பிலை போடுறோம். அது இல்லாமல் நல்லா முடி வளர்ச்சியை அதிகப்படுத்தும், அதனால தான் கருவேப்பிலை போடுறோம். பிள்ளைங்க சாப்பிடாம தூக்கி போட்டுருங்க. இப்படி மிளகா பொடியில் அரைச்சிட்டோம்னா அதுக்கு ஈஸியாக சாப்பிட்டுக்குருங்க. சவுண்டு கேட்கணுங்க, அப்போ தான் நம்மளுக்கு நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு அரிசி சேர்க்க போகிறோம். இது வந்து அரை டம், இந்த காப்படி உலக்கில் அரை உலக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரிசி ரெடி ஆயிடுச்சு, நிறமாக வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட நம்ம மஞ்சள் சேர்க்குறோம். இந்த அளவு சேர்த்தா போதும். இது வந்து அரை கிலோவுக்கு நம்ம அரைக்கிறதுக்கு இந்த அளவு மஞ்சள் எடுத்துருக்கோம். ஒரு கிலோன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட இருக்கணும். இது வந்து ஐம்பது கிராம். மசால் பொடிக்கு அரைக்கிறதெல்லாம் எடுத்து தனியாக வச்சாச்சுங்க. இப்போ வந்து வத்தலை மட்டும் ஒரு பையில் எடுத்து ரெடி பண்ணணும். ஏன்னா வத்தலை வந்து இந்த சம்படத்துக்குள்ளே வைக்க முடியாது. அதனால நம்ம ஒரு கவரில் வச்சுட்டு வர்றப்ப அரைச்சிட்டு வரப்போ இந்த இதுக்குள்ளே வந்துடும். ஏன்னா இந்த அளவு தான் வரும் மசால் பொடி.
பொடி அரைச்சாச்சு. இதை இப்போ நம்ம காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை விரிச்சிட்டு இதை காய வைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ மசால் பொடியை அரைச்சிட்டு வந்தாச்சு. மசால் பொடியை வந்து இப்போ நல்லா காய வைக்கணும். அப்படியே எடுத்து வச்சோம்னா பொடி வந்து கருப்பாயிரும். அதனால் நல்லா காய வச்சுக்கிறோம் ஒரு நியூஸ் பேப்பர் விரித்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.